ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்களேன், நான் கோவில் போகலான்ட்டு இங்கே வந்தேன். கோவில்கிட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வீடு ஒன்று இருக்குது. பாருங்கள், அந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். தெரியுதா? எப்படி இருக்குது பாருங்கள். இது என்ன பேர் மறந்துடுச்சு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், அது பக்கத்துலேயே இந்த பூ பாருங்கள், குட்டியாக. சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கப்பா, பாதாம் மரம். ஆக்சுவலாக மரம் வந்து பெருசாக இருக்குது. பூ எங்கே பூவையும் காணும், காயும் காணும். இங்கே பாருங்க, பூ இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? இதுதான் பூன்னு நினைக்கிறேன். அப்புறம் இங்கே ஒரு காய் இருக்குது. ஐயையோ, தெரியலையா? ஒரு நிமிஷம் இருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். அப்படியே அந்த அந்த இது மேலே பாருங்க, தெரியுதுங்களா காய்? ஓகேப்பா, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? பாய்.